அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை இன்று திருவள்ளூர் அருகே உள்ள கீழச்சேரி அரசு உதவி பெறும் தனியார் பள்ளியில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். கடம்பத்தூர் ஒன்றியம் கீழச்சேரி கிராமத்தில் அமைந்த அரசு உதவி பெறும் தனியார் பள்ளியான புனித அன்னாள் தொடக்கப் பள்ளியில் தமிழக முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஊர்ப்புற அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி மாணவ மாணவியர்கள் பயன்பெறும் வகையில் விரிவாக்கம் செய்யப்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்த நாளில் தமிழக முதல்வரால் இன்று துவங்கி வைக்கப்பட்டது. காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் விரிவாக்கம் செய்யப்பட்டது. கீழச்சேரி தொடக்கப்பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்களுக்கு காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்து அவர்களுக்கு உணவு பரிமாறி அவர்களுடன் உணவருந்திய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னாள் முதலமைச்சர் கர்மவீரர் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் திண்டுக்கல் ஐ. லியோனி, திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள 99 பள்ளிகளில் 4661 மாணவ மாணவிகள் உட்பட தமிழகம் முழுவதும் உள்ள 3995 அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் பயிலும் 4661 மாணவ மாணவியர்கள் உட்பட 2,23,536 குழந்தைகள் இத்திட்டத்தின் மூலம் பயனடைகின்றனர் என்றார்.
தமிழ்தாய் வாழ்த்து பாட கீழச்சேரி சேக்ரட் ஹார்ட் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், பெற்றோருக்கே உரிய பாச உணர்வோடு உருவாக்கிய திட்டம்தான் காலை உணவு திட்டம் என்றும், காலை உணவு திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளில் விரிவாக்கம் செய்து வைத்த பின் தனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது என்று தெரிவித்தார்.
மேலும் இந்நிகழ்ச்சியினை.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் தனியார் பள்ளி ஆசிரியைகள், கன்னியாஸ்திரிகள், மாணவ மாணவியர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டதுடன் கட்சி நிர்வாகிகளும் செல்பி எடுத்து மகிழ்ந்தனர்.
மொத்தமாக சொல்லணும்னா நாள்தோறும் 20,73,000க்கு அதிகமான குழந்தைகள் சத்தான சுவையான காலை உணவை சாப்பிட்றாங்க. போனப்போ ஒரு குழந்தை இன்னும் காலை உணவு சாப்பிடலன்னு சொன்னதை கேட்ட உடனே ஒரு பெற்றோருக்கே உரிய பாச உணர்வோடு நான் உருவாக்கின திட்டம்தான் இந்த காலை உணவு திட்டம். அரசாங்கத்துக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, அதை கூட பசியோட ஸ்கூலுக்கு வந்து தவிக்க கூடாதுன்னு இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கேன்.
என் பேர் மு ரக்ஷிதா. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். எங்கள் ஸ்கூல் பேர் வந்து புனித அண்ணா தொடக்கப்பள்ளி. இன்னைக்கு வந்து முதலமைச்சர் தாத்தா எங்கள் கூட உக்காந்து சாப்பிட்டாரு. சாப்பிடும்போது எங்ககிட்ட நிறைய கேள்விலாம் கேட்டார். அந்த கேள்வியில் ஃபஸ்ட்டு தடவை எங்ககிட்ட உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டார். என் பேர் மு ரக்ஷிதா அப்படின்னு சொன்னேன். நீங்கள் நல்லா படிப்பீங்களா அப்படின்னு கேட்டார். நான் நல்லா படிப்பேன் அப்படின்னு சொன்னேன். இதுமாரி நீங்கள் டெய்லியும் சிரிச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னார். சரிங்க தாத்தா அப்படின்னு சொன்னோம். நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு நானும் உங்களை மாரி ஆகி நிறைய திட்டங்களை உருவாக்குவேன் தாத்தா, அப்படி என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தாத்தா வந்து என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்காது, அந்த காடு கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இந்த சாப்பாடு நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்டார். ஆ, நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அந்த சாப்பாடு ஊட்டி விட்டார். இந்த சாப்பாடு மூலியமாக உங்களுக்கு என்ன பயன் கிடச்சிது அப்படின்னு கேட்டார். அந்த சாப்பாடு மூலியமாக எங்களுக்கு நிறைய பயன் கிடச்சது தாத்தா அப்படின்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சாப்பாடு நாங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. உப்புமா மட்டும் தான் சாப்பிட்ருக்கோம். இந்த உப்புமா வந்து செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு.